நம்ம ஒரு சவுக்கு ஃபீல்டில் இருக்கோம். இது விருதாசலம் அருகில் உள்ள அகரம் கிராமத்தில் ஒரு ஃபீல்டு இது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற சவுக்க கன்று வந்து CH5 speed. இது பார்த்தீங்கன்னா 5லேருந்து 6 மாதம் தான் ஆகும். பாருங்கள் உயரம் எவ்வளோ இருக்குது பாருங்க. இதுக்கு முன்னாடி வந்து கரும்பு போட்டிருந்த வயல், அதில் வந்து சவுக்க போடுறதுக்கு முன்னாடி வந்து மணிலா போட்டுட்டு அதுக்கு பிறகு சவுக்க போட்டாங்க. அதோட வளர்ச்சி தான் அது. இப்போ இந்த பக்குவத்தில் தான் நம்ம இந்த கவாத்து பாயிறதுக்கான ஏற்ற நேரம் இது. இதில் சின்னதாக இருக்கிறதெல்லாம் பழுது கன்று வச்சது. இதெல்லாம் வந்து நேச்சுரலாக வந்தது. இந்த மாரி சவுக்கு கன்று இருக்கிற விவசாய நண்பர்கள் சைடு கிளைய இதெல்லாம் அப்படியே கிள்ளி விட்டுட்டு இது ஒடிச்சிட வேண்டியதுதான்.